Hi hi hello வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கி என்னென்னு சொன்னால், இன்றைக்கி சமைப்போம் ஒரு முடிவு ஒன்று எடுத்துனாங்களா. ஆனால் என்னென்னு சொல்கிறதா ஒரு அவசர வேலையாக நான் ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போகணும். அதால் இந்த சமையல் வேலையெல்லாம் எங்களோட அம்மா மாமிட்ட மச்சாள்கிட்ட பொறுப்பாக விட்டுட்டு போக போகிறேன். என்ன சொல்கிறீங்க அஜா?
நான் பிஸி.
பிஸியா?
ம்.
அவள் அப்படி தான் சொல்லுவா, நான் எல்லா வேலையும் செய்வா. சரியா? இப்போ அலுவலன்றபடியாக ஒன்றும் செய்ய இயலாது. அதெல்லாம் நீங்கள் நான் GS office போக போகிறேன். இவை வந்து சமைக்க போயிடும். அதுக்குள்ள வந்துட்டுன்னா நான் அவையோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவேன். சமைச்சு முடிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். ஓகே ஓகே, இந்த என்ன பார்க்க போறீங்க இன்றைக்கு வீடியோவில் வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து சுங்கான் மீன் சொல்கிறது. மாங்கல என்னது மாங்கல
மாம்பழ சுங்கான் யாழ்ப்பாணத்தில் மாம்பழ சுங்கான்.
மாம்பழ சுங்கான்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் இன்றைக்கி கறி ஸ்பெஷலாக வைக்க போகிறாங்க. மாங்காய்லாம் போட்டு வைக்க போகிறாங்க. ஓகே, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு எனது மகள் ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போயிட்டா. அதனால் என்ன வீடியோ எடுக்க சொல்லிட்டு போயிட்டா. எங்கள் வீட்டு தோட்ட கீரை ஸ்பெஷலாக பார்ப்போமே. அவிஞ்சிருக்காண்டு அவிஞ்சிருக்கு, அவிஞ்சிட்டு. இன்றைக்கு ஒரு சமையல். இன்றைக்கு கீரை ஒரு புடி அவியட்டும். சோறு காய்ச்சியாச்சு ரைஸ் குக்கரில். சோறு சரி, சோறு ரெடி, சோறும் காய்ச்சியாச்சு. அடுத்தது என்ன மீன் சரிசியா?
சுங்கான் மீன்.
சுங்கான் மீன் குழம்பு. சுங்கான் மீன் குழம்பு தானே?
ஓ சுங்காமி.
இது இப்போ என்ன மாதிரி குழம்பு வைக்கிறேன்னு நாங்களும் பார்ப்போம். நான் இது இந்த மீன் வச்சது இல்லை தான், இருந்தாலும் இன்றைக்கு பார்க்க போகிறோம் வச்சது. ஐயோ என்ன செய்கிறோம், உங்களோட மருமகன் ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போயிட்டா எங்களை சமைக்க சொல்லி போட்டு போயிட்டா நாங்கள் தான் சமைச்சு வைக்கணும் இன்றைக்கு.
ம்.
வருவோம். கீரை சரி, இது பால் விட்டால் சரியானே?
ஓ
சரி, இது என்னத்துக்கு?
மீன் குழம்பு தான்.
மீன் குழம்புக்கா?
ம்.
அப்போ சரி. இது என்ன செய்ய போகிறீங்க?
வாழைப்பத்தி சுண்ட போகிறோம்.
வாழைப்பத்தி சுண்டை. கனநாளை அப்புறம் நாங்கள் சுண்டுறோம் வாழைப்பத்தி. இல்லை இல்லை, சுண்டை தெரியும். கனநாளைய புறம் சுண்டுறோம் வாழைப்பத்தி. மினக்க போயிடும் நாங்கள். கீரை வர ஒரு வெள்ளாக்கறி ஒரு குழம்பு சொதியோட மினக்கிறோம் நாங்கள். வெங்காயம் மிளகெல்லாம் காய்ச்சிட்டு இதுக்கு தேங்காய் போடணுங்க.
ஓ தேங்காய் போடும், கருவேப்பிலை போடுவோம்.
இதுக்கு இது வாழைப்பூ சம்பளம் போடலாங்கல்ல? போட போறீங்களா?
இல்லை, நான் ஒரு நாள் போடுவேன்.
போடலையா?
இல்லை.
நாங்கள் போட்டுக்கோ. எனக்கு தங்கச்சி மனுஷன் தான் சொல்லி தந்து போடுறது. இப்படியே எடுத்துட்டு உப்பு தண்ணியெல்லாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா தேசிக்காய் எல்லாமே விட்டு அதை பிசைஞ்சு போட்டு சாப்பிட்டு தேங்காய் போட நல்லா இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்குமா?
ம். உப்பு
உப்பு தண்ணி தாங்க கொஞ்சம் ஓ, உப்பு தண்ணி இருக்குது.
உப்பு தண்ணி அதில் உப்பு தண்ணி.
பார்த்து கொடுக்கலாம்.
ம். தெரியல, சமையலை முடிச்சா தான் துதல்ன்றது பாப்பா.
ஆ
ஆ இதால் இதாக சரி, மூடி விட்டா சரி வேணும்.
ம் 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 கட்டுத்தூள் தேங்காய் போடைக்கு எடுக்கல, நீங்கள் கட்டுத்தூள் கொஞ்சம் தேங்காய் பூவும் கட்டுத்தூளும் போட்டுட்டு கொஞ்சம் வதக்கிட்டு வைக்க விட சரி, அவ்வளோதான்.
இப்போ என்ன இது கட்டத்தூள்? கட்டத்தூள். கட்டு ஆ. இப்போ இது என்ன கறி வைக்க?
மீன் குழம்பு வைக்க
மீன் குழம்புக்கு வெங்காயம். ம். ஆனால் இதுக்கு கணக்க பால் விடணுமோ?
பால் குறைய விட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதான் நான் மீன் குழம்புக்கு பெருசாக பால் விடுறதில்ல தானே.
ம் ஆ
ம். உங்களோட சமையல் நல்லா தானே இருக்கும் எப்படி இருந்தாலும்.
புளிஞ்சா பனி இருக்காது.
ம், புளியும் போட்டாச்சு. புளி, அடுத்தது பால்.
காணுமா?
அவாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேணும், இது காணும்டா.
காணும் போய் பார்ப்போம்.
இன்றைக்கு கயனி மரக்கறி தானே இந்த வியாழக்கிழமை.
உங்களோட ரூபாய் கறி வைக்கணும். சஜி மாமியை கொடுக்கும், நீங்கள் மாமியை கொடுப்பீங்க.
அவைகளுக்கு தெரியும், ஆட்கள் கூட எங்கட விட்ட வந்தால் ஸ்பெஷலாக சமைப்பாங்க.
ம் ம் ம்
பழமையாக நான் சாப்பாடு அவைக்கு கொடுத்து தான் விடுறது கடைக்கார நிற்கிற ஆட்களுக்கு.
காரம் பார்த்து
நீங்கள் பார்த்து போடுங்க, இன்னொரு கரண்டி போண்டா போடுங்க. நேற்று கொஞ்சம் உரைப்பு காணான்னு சொல்லி கொண்டு இருந்தேன், அப்போ போட்டிங்க நேற்று.
ஓ நண்டு அதே சொல்லும் பிரச்சனை. சூப்புக்கும் நண்டு இது மிளகு நிறைய போட்டது எல்லாத்துக்கும் போட வயிறு சும்மா வேறு நினைக்கிறோம்.
மிளகுகள். ஆ
உழைப்பு நல்லது நல்லதுன்னா வயிறில் பெரிய பிரச்சனை வரும். உழைப்பு கூட சாப்பிட அல்சர் ஆக்கிடும்.
எங்களோட யார் சாலி பிரசாந்த் இவருக்கு தான் அந்த உரைப்பு, மற்றபடி நாங்கள் குடிக்க.
கொஞ்சம் ஒருக்கா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே மீனை போடுவோம்.
ம் உப்பு போடாத.
ஒரு கொதி கொதிக்கட்டு. இல்லை போட போகிறோம்.
ம் ஒரு கொதி கொதிச்சோன்னா மீனை போடுவோம்.
மீனை போடுவோம்.
கொதிச்சு வந்துட்டு மீனை போடும். இதில் முள் இல்லையோ?
இதில் இருக்கிற முள்ளு தான் குத்தினா கடுக்கும்.
கடுக்கு வேணாம்,
ஓ இதுக்கு இதான் அதை தரைக்கு வெட்டி தந்தது.
கொட்டிடுவாங்க.
ஓ எல்லாரும் வெட்டி தர மாதிரி எங்களுக்கு தந்தது ஜாமினின்ற மாமனை.
ஆ தந்துடுவாங்க.
அவர் வெட்டி தான் தந்தது.
ஆனால் சரியான இது கடுக்குன்னு சொல்லி
ம் ஓ இங்கே பாருங்க இதுக்கு முட்டையை.
ஓ என்ன?
ம் அதை நான் வெட்டைக்க அந்த சன்சியை வெட்டிக்க சொல்லுதாம்மா, நீங்கள் இதை எப்படி உங்களோட பிள்ளையை தானே கொடுப்பீங்கண்டு.
ம் ஆ ஆ
நான் சொன்னேன், நான் போட போகிறேன், நீங்கள் தான் அண்ணா சாப்பாடு போட போகிறீங்க, நீங்கள் யாரும் போடுங்க, எனக்கு தெரியாது.
சார். ஆ நெடுகளை நீங்கள் அங்கே இருக்க இருந்து தானே இப்போ அண்ணாக்கு இங்கே செய்து கொடுக்குறதானே?
ஆ ஆ ஆ
ஒரு ஒன்று தான் இருக்குதோ முட்டை? இல்லை இருக்கு.
இல்லை எனக்கு அஞ்சாறுல கிடக்குது கிடக்குது.
அப்படி போடுங்க.
அதுக்கு அந்த பெட்டியை முட்டை பார்த்தீங்களா? இங்கே கிடக்கு, இங்கே இல்லை.
ம் ம்
அடுத்தது இதுக்குள்ள எல்லாம் சின்ன முட்டையை இங்கே பாருங்க முட்டை.
இப்போ
என்னடா இது மாங்காய் என்ன? சரி, இந்த மாங்காய் கறி வந்து யாருக்கு விருப்பம் தெரியுமா? எங்களோட சதிக்கு தான் மாங்காய் கறி என்ன நல்ல விருப்பம்.
விருப்பமா
ம், அன்றைக்கி சாப்பிடுவாங்க.
நல்லா இருக்கு மாங்காய் கூட.
ம், நான் இன்றைக்கு முருக்கங்காய், இறால், எல்லாம் போட்டு கொடுத்தேன்.
ஓ
இன்றைக்கு ஏழா சஜி இல்லாட்டி சஜி வந்து வினை கட்டுறோம். இன்றைக்கு ஏழா ஆளுக்கு
என்ன பிரச்சனை இல்லை. சட்டி சின்ன மாதிரி கிடக்கு காணும்.
காணாதா? ஆ
இது உடைஞ்சிருந்தான் இந்த மீன்.
ஓ, ஒரு கொதியில்
அப்போ ஒரு கொதி அப்படி அதுக்காக தான் கொதிக்க விட்டு போண்டேன்.
ஆ, டக்குனு கரைஞ்சிரும் இந்த மீன்.
அது கரைஞ்சிட மாட்டேல, கரை நேரம் விட்டாலும் தாண்டிடும் இந்த உடையும் இந்த மீன்.
ம்,
கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு
சரி, வாழை கொத்து ரெடி. இது கறி கொதிச்சு வந்தேனே ஓகேங்களாப்பா? ம், ஓகே, கறியும் ரெடி.
இந்த அடுப்பில் உங்களோட மகளுக்கு இருக்குது
ம், சைவ கறி. கறி கொதிச்சு பறக்குது.
கரெக்டு தான் கொதிக்கிறது.
ம்,
நீங்களும் மீன் கறி சாப்பிட மாட்டீங்க தானே?
ஆ,
நீங்களும் மீன் சாப்பிடல தானே?
எனக்கண்டு அப்படி என்று இல்லை.
அப்போ இறைச்சி மட்டும்தான் சாப்பிட மாட்டீங்க அப்படியா?
ஓ,
ஆ
வெங்காயம் மிளகா போடும்.
ஓ வெங்காயத்தை போடு. இப்போ நெருப்ப குறைங்க சம்மந்தி.
ஓகே, இப்போ வெங்காயம் மிளகா போதும். சரி, வெந்தயம் போட்டாச்சு, பெருஞ்சீரகம் போடுங்க. பப்படம் கூடாது, கடைசியாக போட்டு.
ம்
இந்த கறியை பாருங்க, இந்த மாதிரி மீன் குழம்பு.
மீன் குழம்பு கொத்து கொதிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா?
ம், இல்லை பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு.
சரியா இருக்கும் போல கிடக்கு.
ம், கரண்டி இல்லை
ஆளும் பார்த்து தேவை தானே? நிறைய பேர் கட்டி கொடுக்கணும்.
இறக்குவோம்.
ம்
உங்களோட மகள் மருமகள் அன்றைக்கு பார்க்க மாட்டா சஜ்ஜி இருக்கிறா டேஸ்ட் பார்க்குறதுக்கு.
ம் கொஞ்சம் பதம் போடணும்.
ஓ, இது எங்களோட மருமகளுக்கு பேசலாம்.
ஸ்பெஷலாக ஒரு மரக்கறி.
ம், மரக்கறி.
ம் மீன் கிடக்கு, இந்த மீனையும் பொரிக்குவோம். இருக்கிற மீனை பொரிச்சு விட்டா சரி. குழம்பு மீன் சாப்பிடாதாக்களுக்கு மீனை பொரிச்சு வதங்கி வந்துட்டேன்.
ஓ ஓ, வதங்கிட்டு தக்காளி பழம் போடுவோம்.
நேற்று தான் இந்த அடுப்பு போட்டது, புது அடுப்பா?
ஆ, புது அடுப்பு என்ன?
ஓ
அதான் நல்ல இதா எரியுது. நல்ல அடுப்பு சம்மந்தி.
ம்
நானும் எனக்கு முடிய எனக்கு இந்த அடுப்பு இல்லை, மற்ற அடுப்பு இப்போ இல்லை தேவையில்லை.
ம்
கொஞ்சம் பழுதாப்பை கொஞ்சம் வருது.
சரி, பாவம் கூடாது.
பால் உப்பையும் போட்டு விட்டுட்டு கொதிக்க விடுவோம்.
ஆ
கொஞ்சம் கொதிச்சு வத்திட்டு.
ம் என்ன செய்கிறாங்க? மரக்கறி கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் உங்களோட மருமகளுக்கு தான் மரக்கறிக்கு போகிறது கஷ்டம்தான் இருந்தாலும் என்ன செய்கிறா?
ம் ம்
வியாழக்கிழமை மற்ற இல்லை
அதாவது இருக்கிறாவே
விட்டு விடாமல் பிடிக்க மாட்டோம்.
நான் சொல்லணும்.
ம் சரி.
நான் சொல்லுவேன், செவ்வாய்க்கிழமையில கோயிலுக்கு போயினா மரக்கறியே சாப்பிடலாம்.
ம் ம்
ஒவ்வொரு செவ்வாயும் போயினா மரக்கறி சாப்பிடலாம். ஆனால் இதுக்கு ஒரு மச்சம் சாப்பிடுது சொல்லிட்டேன்.
ம் ம் என்ன இது? சரி, சைவ குழம்பும் பாலும் மட்டும் சரியே.
வரப்பா. ஓ
ஓகே. ம் குழம்பும் ரெடி. உருளைக்கிழங்கு தக்காளி பழ குழம்பு. இனி வந்தோடனே சாப்பிட்றது ரெடி.
ஓ
உருளைக்கிழங்கு குழம்பும் ரெடி. மரக்கறி குழம்பு. ஓ காணும் வேணே.
ஓ, நிப்பாட்டுங்க. இதை நிப்பாட்டுங்க நெருப்பை. ஐயா விடிய பார்த்து.
சரி, ஓகே. குழம்பும் ரெடி. சமையல் முடிஞ்சுது. சாப்பாடு கொடுக்க ரெடி.
என்ன சரிங்க, வாரா சொல்லுங்க.
வாரா வாரா வீடியோ எடுத்துக்கிண்டு வேலை முடிய.
வாரா வந்துட்டா. ம்
அம்மாவுக்கு சோறு.
சோறா?
அம்மா சொல்லுவா கூட என்ன பாருங்க.
ம்
அம்மா கொஞ்சமா கூடையா?
காணோன்ட்டு
அவமானப்பட்டு என்ன கறி போல?
இன்றைக்கு என்ன காரி சொல்லுங்க பாப்போம்.
எங்களுக்கு சுங்கான்.
சும்மா ஓய் பாரு, இங்கே பாருங்க, சுங்கான் மீன்.
மா இது யாழ்ப்பாணத்துல மாம்பழ சுங்கான்னு சொல்லுவாங்க. நீ
ஆ மாங்காய் போட்டு வைக்கிறதா? இல்லை மாம்பழ சுங்கான்டா. என்னம்மா பேர்?
அதுங்க பேர். நீங்கள் ஆறுதலாக சாப்பிடுங்க.
ஓ அவன் முதல் கணவர் தான் முக்கியம். என்னதான் பேசினாலும் கணவர்ல காதல். சட்டியோட ஊத்துங்க.
லவ்
அப்படி இல்லை, வேலைக்கு போகிறவங்களுக்கு நான்
ஆ சரியா, சும்மா இருக்கிற அப்ப நம்ம சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
அது மா இது என்னது? என்ன சுங்கான்?
சுங்கான்.
மாம்பழ சுங்கான். ரைட்.
அதுவும் தெரியாது.
என்ன பிரச்சனை என்னன்னா, அன்றைக்கி வியாழக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன். பரவாயில்ல. என்ன
அதான் எங்கள் அம்மா உங்களுக்கு என்ன சமைச்சான்னு தெரியுமா?
என்ன சமைச்சா?
கீரை கறி.
கீரை.
சரியா, உங்களுக்கு கீரை.
எங்களை விட்ட கீரை. ஆ
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் இது வாழைப்பொத்தி சாம்பல்.
வாழை பொத்தி சம்பல் பொத்தி.
மாசக்கணக்குக்கு பூரா சாப்பிட வலிக்கிட்டோம்.
ஓமா, உங்களை அம்மா சொன்னா எப்படி இருக்கு எங்களை அம்மா சமையல்?
ம்
காணையில் ஆ இது போல.
எனக்கு ஏதோ குழம்பு ஏதோ வைக்கிறேன்னு சொல்லுவா.
ஓ
எங்கம்மா
உங்களுக்கு தனியாக இருக்கு போல.
எங்க இதா குழம்பு வத்த நல்லா வத்த வட்டு செய்திருக்கா. அப்போ ஒரு புடியோட பிடிக்கத்தான் இருக்கு. சரி சாப்பாடு போடுவோம்.
ஐஸ்கிரீம் பண்ணி தாங்கன்னு கேட்டேன்.
ஐஸ்கிரீம் தாகமாக இருக்கா? ஏன் இப்படி போய் சொல்றீங்க?
முதல் கேளு,
தாகமாக இருந்தால் தண்ணியை குடிங்க.
ஐஸ்கிரீம் செஞ்சு தரையான்னு கேட்டீங்க.
இல்லை இல்லை, எனக்கு ஐஸ்கிரீம் செய்தாங்கன்ன மாதிரி விளங்குச்சு. நான் எங்கடா ஐஸ்கிரீம் செய்வேன்னு யோசிச்சு.
சேத்தனியே உங்கள்ட்ட ஊத்தாங்கன்னு கேட்க மாட்டேன்.
அப்பூது நீ பாலண்டு கேளுங்க.
என்ன பாலை அடுப்புல காய்ச்சிட்டு சீனி போடுறது அதாங்க காய்ச்சி இருக்கு வந்து குடிக்க போறேன்.
ஆ இனி அதுவும் தர மாட்டேன், இனி அதுவும் தர மாட்டேன், இனி அதுவும் தர மாட்டேன்.
உங்கள்ட்ட
ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்கள் குத்தரிசி சோறு.
பார்த்தீங்கன்னா சாப்பிட போறேன்.
ஓ இன்றைக்கு நான் ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு போனபடியால் சமைக்கலை, அதால்
வரேன். ம்
பாரம். ரைட், ஓகே. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா இந்தியாவில்
உங்களுக்கு என்னது இது? என்ன கறின்னு சொல்லுங்க.
உருளைக்கிழங்கும் தக்காளி பழம் போட்டு குழம்பு நல்லா வத்த விட்டு செய்யிருக்கா. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டுட்டு தான் சொல்லலாம்.
நினைக்கிறது அப்போ விளாங்க சமையல்.
என்ன ரைட், நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் உங்களுக்கான
கீரை. இது எங்களை விட்டு கீரை. கீரை வந்து உண்மையாக கண்டிப்பாக கூட சாப்பிடுவோம். ஓமா இல்லையா?
உண்மைதான்.
ரைட்,
அதுக்காக அவங்க மற்றவங்களுக்கு வைக்காம சாப்பிட்றது இல்லை.
அப்படி இல்லை. இது வந்து சம்பல். இது ஓ ஏன்னா நல்லா ரத்தம் ஊறுத்துக்கு அப்போ ரித்திக்கு கொடுப்போம்.
இதுவும் கூட சாப்பிடணும் தான், ரத்தம் ஊறும்.
ரைட், ஓகே. இவ்வளோ தான் எனக்கு வச்சிங்க.
ஆ இவ்வளோதான் நீ உங்களுக்கு.
சரி வாங்க, நாங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் அப்படின்னு
தண்ணிக்குள்ள ஃப்ரிட்ஜ் எடுத்து வைங்க.
என்ன
ரைட், ஓகே. இன்றைக்கு மரக்கறி என்றபடியாக நான் சாப்பிட்டு இருக்கேன். மாமி சிரிச்சு கொண்டிருக்கா. சமைச்சு வைக்க வந்து சாப்பிட்றோம் அப்படியா? அப்போ
அப்படி இல்லை, சிரிக்க.
சமைக்கிறது சாப்பிடத்தான்.
ம்
அப்பா வந்து பார்த்தீங்க.
ம்
அப்பா வந்து பார்த்தீங்க.
இந்த வாழைப்பூ சம்பல் எல்லாமே மாசக்கணக்கு கூட நம்ம சாப்பிட்டு
ம்.
வர சம்பல்
அதுதான் சரி. இந்த வாழைப்பூவே சாப்பிட்டே கண்ணானுங்க.
அப்பா சொன்ன ஒரு வருஷம்.
உண்மைதான் இருக்கும். ஒரு வருஷம்
ஆனால் உங்கள்கிட்ட வாழை மிச்சம் நீங்கள் வடிவாக செய்யலாம், பஞ்சிப்படாமல். இதை அந்த வயிற்றுல அந்த கிட்னிக்கு கல் அதுகளுக்கு நல்ல மாம் வாழை.
ரித்திக் சத்தம். ம் அப்போ சாப்பிடணுமா நீங்களாம்? நாங்கெல்லாம் ரித்திகா எங்க ஒரு நாள் சாப்பிட்டுட்டு.
அம்மா முழங்கால் தேவைப்படு.
ஓ முழங்காய் தேவைப்படுது. இங்கே வாங்களேன். இங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு சரி, இங்கே நீங்கள் இருங்க கொஞ்சம்.
முழங்கால் தேவைப்படு.
இங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்பமாட கறி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்காக சாப்பிட்டுட்டு தான் சொல்லணும்.
இந்த வாயில வச்ச உடனே சொல்றது இல்லை.
ஐயா இருக்க சாப்பிட்டு சொல்லுங்க அப்பா எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டுட்டு தான் சொல்லணுமா? நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லணும். ம் ம்
அதான் இல்லை.
என்ன வாயில வச்சோடனே சூப்பரா இருக்குன்னு அன்றைக்கு நல்லா இல்லைன்றா.
நீங்க இப்படி கேட்டா பிள்ளை இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
இல்லை, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
ரத்திகையா நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இல்லை.
அவ கொண்டு போய் துப்புங்க. நல்லா இல்லைன்னு கொண்டு போய் துப்புங்க வழியால.
ம் துப்பி நாம அடிப்பேன்னு தெரியும்.
நல்லா இல்லாட்டி வழியால துப்புங்க.
இப்படி இல்லை.
சரி நீங்க சாப்பிடுங்க தானே, நீங்க சொல்லுங்க.
இந்த நல்லா இருக்கு.
ஆமா இனி
மினக்கட்டு இல்லை, உண்மையாக குழம்பு நல்லா இருக்கு. நல்லா வத்தி வச்சு வச்சிருக்கா.
அங்க தண்ணி ஆறு அதுல வச்சு அங்கப்பா.
ரைட், ஓகே. இன்றைக்கு வியாழக்கிழமையுடைய மரக்குழம்பு சாப்பிட்றேன். இன்றைக்கு உண்மையாக நல்லா இருக்குது. வர வர வந்து இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்ருக்கோம். அம்மா அப்பாவே சொல்லியிருக்கேன் ஒரு வருஷத்துக்கு பிறகு செய்திருக்கேன், ஒரு வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்ருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். உண்மையில் அப்படி தான் வரும். ஏன்னா இங்கே செய்கிற இல்லை, இருக்கான செய்கிற இல்லை.
பஞ்சு
இதில் சம்பல் பஞ்சம் இல்லை அம்மா மினக்கிறது இல்லையம்மா.
அதான் பஞ்சு. ஆ
சரி, அவ்வளோ வேலை செய்கிற இது என்ன பஞ்சு?
நேரம் இல்லை.
நல்லா இருக்கு.
அதான் மறந்தும் போச்சேன்னா நாங்கள்
இங்கே இதெல்லாம் செஞ்சு இந்த தந்து இது செய்யறதுக்கு பிள்ளைகள் இல்லை, அதான் பிரச்சனை.
என்ன சம்பல் செய்யறதுக்கா?
இதை
சம்பல் இல்லை வர.
செஞ்சு
வெட்டி கொடுக்கறதுக்கு பிள்ளைகள் இல்லை.
ஆனால் உண்மையாக நல்லா இருக்குது. அந்த கசப்பு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா? சாப்பிட்டீங்களா?
அது உப்புக்குள்ள ஊற போடணும், அதான் கசக்காது.
தனுசி ஒரு அடுத்த சமையல்காரி அவள் ஒரு நாளைக்கு வச்சு உங்களை சமைச்சிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறான் மாட்ட சமையலை. ஆ
அதான் கடைசி வீடியோவா இருக்கும்.
ஏ
அது அப்புறம் செத்துருவீங்க தானே.
சாயப்பா சாயப்பா சாப்பிட்டு.
ரசியாவோட யாமினியை கொண்டு சமைச்சு சாப்பிடு.
நான் யாரும் சமைச்சது சாப்பிட்டதே இல்லை.
நான் இனிமேல் வந்தால் தானே உங்களுக்கு சமைச்சு தருவேன்.
வா வாசக்காரிகளை வந்திக்கிறாளம்மா. ஐயோ ஐயோ,
தீத்தி விட்டு சாப்பிடுறது
அஸ்மி இப்ப ரித்திக் மாதிரியே, அஸ்மிமா ரித்திக் மாதிரி உரப்பான சாப்பிடுவோம் பாருங்க.
இதான் தண்ணியெல்லாம் ஊற்றி விளையாடுறது. இவற்றை விளையாட்டு தான் தண்ணி ஊற்றி விளையாடுறது மாப்பிள்ளை.
அவ பெரிய பொம்பளை மாதிரி மூழ்கி தூக்கலாமா விளையாடுங்க.
நல்லா இருக்கா? இங்க வாங்க, நீங்க இருக்கா ரித்திக், இங்க வாங்க, அக்கா மாதிரி சாப்பிட்டு காட்டுங்க, நல்லா இருக்காண்டு. வாங்கடி,
அது அம்மாவா மீன் சாப்பிடல பெரியம்மா விட.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு இப்ப உண்மையா சொல்லுங்க. உண்மையா அது பம்பரை சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? அவன் பம்பருக்கு சொல்லியிருக்காங்க நல்லா இல்லையா?
நல்லா நடிப்பீங்க
நானா ரித்திகா?
ரெண்டு பேரும் தான்.
ம் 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 ம்
ஆமாம், கவனம்.
Right okay, right okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஜிஎஸ்எஸ் எல்லாம் போய் அலுவலெல்லாம் முடிச்சு இங்கே வர்ற கடையில் சமைச்சு எல்லாமே முடிஞ்சுது.
அப்பா
என்ன ஒரு சம்பவம்னா இன்றைக்கி வியாழக்கிழமை, அதால் நான் மீன் சாப்பிட மாட்டேன்.
அப்பா
அதால் எனக்கு மரக்கறி என்ன செய்து வச்சிருக்கணும்னா உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்ட ஒரு குழம்பு, வாழைப்பத்தி வர கீரை வெள்ளைக்கறி வச்சுருந்தவே. நான் வடிவ சாப்பிட்டேன், டேஸ்ட்டாக இருந்தது உண்மையாக. இந்த வாழைப்பத்தி தான் மெயின். என்னன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு பூரா சாப்பிட்டு நாங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடும் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் மீன் குழம்பு எப்படி இருந்தேன்னு சொல்லுங்கள். எப்படிமா இருந்த மீன் குழம்பு?
நான் சாப்பிடல, நான் சாப்பிடல.
ஆ, இன்னும் சாப்பிட இல்லையா? ஏ நீங்கள் வியாழக்கிழமை இல்லையே,
ஏழவே இல்லை, எனக்கு அந்த மீன் பிடிக்கவில்லை, சாப்பிட விருப்பம்.
பிடிக்கலையேண்டா சாப்பிடல. ஆ ரைட், அவள் சாப்பிட விருப்பம் இல்லை. ஆனால் மாம்பழம் சுங்கான் வந்து பிரசாந்துக்கு உண்மையிலே விருப்பம்.
ஒரு டேஸ்ட்.
டேஸ்டான உங்களோட அண்ணா விருப்பம் இல்லை.
ஓ, எங்கள் அண்ணாக்கு விருப்பம்.
அதுக்காண்டி தானே மாமி அங்கேருந்து மீனை கூட கொண்டு வந்து வா, பிள்ளைக்காண்டி கொண்டு வந்துட்டு சும்மா எங்களுக்கு
ஓ
அப்பா சாப்பிட நல்லா இருக்கும்.
சொல்றது நல்லா இருக்காமா?
ஓ, நீங்கள் உங்களோட அம்மா கிட்ட வந்தால் உங்களுக்கு விருப்பமானது செய்கிறாங்க தானே, உங்களுக்கான மினக்கட்டு கொண்டு வராங்க தானே.
ஆ இல்லை, எங்களை நாங்கள் வந்து எங்களுக்கு விருப்பமான சொல்லாட்டி செய்யாட்டிக்கும் மருமகனாளுக்கு என்ன விருப்பமோ அதான் செய்வாங்க.
எங்களோட அம்மா வரும்போது தன் மகன் எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் ஆசைப்படுறாருன்னு தான் இன்றைக்கு.
என்ன எல்லாம் கொண்டு வந்தீங்களா?
ஓ
அப்போ கொண்டு வந்து அவருக்கு சமைச்சு கொடுக்குறீங்க. இப்போ 3 நாளா அப்போ நாங்கள் அவருக்கு விருப்பப்பட்ட சாப்பாடெல்லாம் நாங்கள் கொடுக்கல அப்படி சொல்ல வரீங்களா?
ஓ, நான் பார்த்தேன் அன்றைக்கு அழுது அழுது சொன்னார். அம்மா ஓ அம்மா சமைக்கிறாங்க இல்லை, ஒழுங்கான சாப்பாடும் தராங்க இல்லை.
உங்களோட அண்ணா தாராங்க இல்லை. அப்போ நீங்கள் நாளைக்கு போனாலும் என்ன செய்வேன்?
நீங்கள் திருப்பி இன்னொரு நாளைக்கு வரும்போது அவ்வளோதையும் கொண்டு வந்து தொடர்ந்து சமைச்சு கொடுத்துட்டு.
அப்போ நான் ஒவ்வொரு மாசமும் இருக்க உங்களோட அண்ணாட்ட சொல்கிறோம், அப்படி வந்து வந்து சமைச்சு தர சொல்லி 3 நாள்ல நாங்கள் சும்மா ஃப்ரீயாக இருக்கலாம்ல. Right okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா
அதுதான் இல்லாட்டி அவன் தான் சமைக்கிறான்.
இல்லாட்டிக்கு நான் இப்போ ஒரு 1.5 கிழமையே நான் சமைச்சு கொண்டிருக்கேன். சரி, போய் இல்லை உண்மையா ஒரு நிறைய நாள் இல்லை, ஒரு 7 நாள்
சு அந்த அதுதான் அவர் சொல்லியிருக்காரு போல. அம்மா தயவு செஞ்சு என்னிட்ட பார்க்குற மாதிரி வாங்கம்மா, நாக்கெல்லாம் செத்து போயிட்டு
சாப்பாடை கொண்டு வாங்கம்மா. இவ்வளவு சமைச்சு தர்ற சாப்பாடை சாப்பிட இல்லாம இருக்குமா?
உப்பும் இல்லை புளியும் இல்லை, துப்புறதா விழுங்குற.
எப்படி இருந்தா சரி மே சொல்லு சாப்பாடு சாப்பிடக்கூடிய டேஸ்ட் சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தா அவ சாப்பிட கேளுங்க.
அதை அதை என்னன்னு நான் என் வாயால சொல்றது. கோல்
நான் சமைச்ச சாப்பாடு எப்படி இருக்கு சரி?
கோல்
நல்லா நல்லா அதான் பார்க்குறாங்களும் தெரியாது, சாப்பிடாங்களும் தான் தெரியும். அதன் இது
என்ன செய்யறது சொல்லத்தான் வேணும். இன்னொரு நாளைக்கு அம்மா போனா சமைக்கணும்.
சரி, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குன்னா சரி, நல்லா இருக்குன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னாங்க. இதெல்லாம் சகஜம். இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR. பாய்.